கட்டிக்குளம் ஜல்லிக்கட்டில் சீறி பாய்ந்த காளைகள், ஆர்வமுடன் காளைகளை அடக்கி பரிசுகளை அள்ளிச் சென்ற மாடுபிடி வீரர்கள். எண்ணூறு காளைகள், நானூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு.
அதுக்கப்புறம் பாருங்க, கையில புழிஞ்சா அரை லிட்டர் எண்ணெய் எடுத்துடலாம். ஒரு பதினஞ்சு பச்சி சுட்டுலாம்.
அண்ணே, சமையல் சமையலுக்கு என்ன கொஞ்சம்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். ஒரு ஆள், ஒரு ஆள், அருமையான கா- ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு விளையாண்டாலும் தங்க காசு புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு. ஒரு கட்டி, ஒரு கட்டி போதியா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு கேஸ் அடுப்பு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஒரு கேஸ் அடுப்பு. சூப்பர் மாடு.
இல்ல சொல்ற புறமே வயற்கட்டு சொல்லிருங்க.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கட்டிக்குளம் கிராமத்தில் திருவேட்டை ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, கோயம்புத்தூர், கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எண்ணூறு காளைகள் போட்டியில் பங்கேற்றன. நானூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் போட்டியில் களமிறங்கினர். போட்டிகளில் பங்கேற்ற காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டன. வெற்றி பெறும் காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க காசு, வெள்ளி காசு, கட்டில், பீரோ, சைக்கிள், சில்வர் பாத்திரங்கள் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் மற்றும் ரொக்க பரிசுகளும் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க காசு, வெள்ளிக்காசு, கட்டில், பீரோ, சைக்கிள், சில்வர் பாத்திரங்கள் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் மற்றும் ரொக்க பரிசுகளும் வழங்கப்பட்டன. மூன்று பிரிவுகளாக இறங்கி மாடுபிடி வீரர்கள் சீறி பாய்ந்து வந்த காளைகளை ஆர்வத்துடன் அடக்கினர். மானாமதுரை, திருப்பாச்சேத்தி, திருப்புவனம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து போட்டியை காண வந்த கிராம மக்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தினர். காளைகள் முட்டியதில் காயமடைந்த ஐம்பது பேர் சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு கட்டு. வீரர் சூப்பர், காளை சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
ஃபேன் எடுத்துருவாப்பா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு மா- ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்.
ஃபேனு
சூப்பர் வீரர், சூப்பர் காளை, வீரர் வெற்றி பெற்றார். முடித்து பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆத்தாரி.
செஞ்சு
மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு எப்படி தெரியும்? கிலோமீட்டர் கயிறு இருக்கேப்பா. ஒரு கட்டு. சூப்பர் மாடு. மாடு மேல தரமான மாடு.
கார்த்தி.
அருமையான மாடுங்க. ஒரு டிஎஸ்பி ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டு. ஒரு வகை எல்லா கயிறையும் அவுத்துட்டாப்ல.
அண்ணன் பேர ரெண்டு பேரும் அறிவிச்சு
முடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். காளை வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இல்லையா?
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணே அண்ணே.
அனிமல் ஹஸ்பண்ட்ல இருந்து வந்திருக்காங்க. கொஞ்சம் என்னன்னு பாருங்க. விலை மாடு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மிக்சி மிக்சி
பிடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடியா, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள். ஐ பார், மாடு எக்ஸ்ட்ரா ஐநூறு. பிடிச்சு பாரு, தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான காளை, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா புடி. ஒரு புடி மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இதுல மாடுக்கு வெற்றி பெற்றார்.
மன்னிக்கணும் மன்னிக்கணும்.
நீ ஒரு டேபிள் ஃபேன், ஒரு டேபிள் ஃபேன்.